மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன செய்யும் என்பதை பார்க்கிறோம். 12 கூடிய சனி பகவான், விரயத்தை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இனி வக்கரமாகி லாபத்தை தரப்போகிறார். யாரெல்லாம் ஒரு தொழில் முனைவராக இருக்கிறீர்களோ, ஒரு காரியத்தை எடுத்து நடத்த வேண்டும், அதில் ஜெயிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் தீவிரத்துடன் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மாபெரும் வெற்றி. சனிங்கிறது என்ன? உங்க ராசிக்கு பின்னாடி சனி வர்றது, உங்க ராசியிலேயே இருக்கிறது, உங்க ராசிக்கு அடுத்த ராசிக்கு போறது, இதை தான் நம்ம வந்து ஏழரை சனின்னு சொல்றோம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கரம் வந்துட்டாரா சனி பகவான். சார், சனிக்கு எது நடந்தாலும் நான் தான் சார் அவருக்கு பிராண்ட் அம்பாசிடர். நான் சொல்லாம யார் சொல்ல போறா? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த ஒற்றை வரியினால் உலக மக்கள் அனைவரும் மனதையும் கொள்ளையடித்தவன் என்ற பெருமை எனக்கு எப்போதும் உண்டு. அதற்கு வாய்ப்பு வழங்கிய வித்யா மேடம் அவர்களுக்கும் காயம் அவர்களுக்கும் இந்த ஆன்மீக பரிகாரம் சேனலுக்கும் எப்பொழுதும் என் நன்றிகள். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன செய்யும் என்பதை பார்க்கிறோம். ஜூலை 13ஆம் தேதியிலே சனி பகவான் மீனத்திலே வக்கரம் அடைகிறார். மீனத்தில் வக்கரம் அடைகிறார்னா அதுக்கு ரெண்டு பொருள் உண்டு. சில பேர் என்ன சொல்லுவாங்க, மீனத்துக்குள்ளேயே அவர் வக்கரம் அடைகிறார் சார், அதான் சார் வக்கர பயிற்சின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகிறார், அதுதான் வக்கரம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நான் அந்த கருத்து தான் ஏற்பேன். மீனத்திலிருந்து வக்கரம் பெற்றாலும் அவர் கும்பத்திற்கு செல்வதை போலத்தான், தனக்கு பின்னாடி இடத்துக்கு போறது தான் வக்கரமாக நான் கருதுவேன். ஒவ்வொருத்தரோட பார்வை ஒவ்வொரு மாதிரி. அவ்வகையிலே இந்த மேசராசிக்காரர்களுக்கு 12 கூடிய சனி பகவான், விரயத்தை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இனி வக்கரமாகி லாபத்தை தரப்போகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா, ஒரு சனி வந்து 12ஆம் இடத்தில் 12இல் இருந்து விரயத்தை கொடுத்து கொண்டிருந்த ஒரு சனி பகவான் தன்னுடைய வக்கர கதியினாலே லாபத்தை தரப்போகிறார். திடீர் அதிர்ஷ்டம் அச்சாம்பர்ரா அப்பான்ட்டார். என்னங்க சொல்றீங்க, நம்ம கடையில இவ்வளவு கூட்டமா? இதெல்லாம் இப்பதான் நடக்கும். 12ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது நீங்கள் இதுவரை செய்த முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றிகள். நான் தான் ஒரு முயற்சியுமே பண்ணலையே, அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்றதெல்லாம் முயற்சி பண்றவனுக்கு. ஸோ 12ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது யாரெல்லாம் ஒரு தொழில் முனைவராக இருக்கிறீர்களோ, ஒரு காரியத்தை எடுத்து நடத்த வேண்டும், அதில் ஜெயிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் தீவிரத்துடன் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மாபெரும் வெற்றி கிடைக்கும். வக்கர கதியில் இருந்தவர் திரும்ப என்ன ஆகிறார், உங்களுக்கு லாபத்தை தரும் சக்தியாக மாறுகிறார். 12இலிருந்து வக்கரம் பெற்று லாபம். 12ங்கிறத வேற என்ன விதமாகவும் எடுத்துக்கலாம். 12ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது வேற என்ன பலன்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா 12 1 2 இப்போ ஏழரை சனியாக ரிவர்ஸ் ஆகிற மாதிரி சார். இது எப்படி சொல்லலாம்னா, ஏழரை சனிங்கிறது என்ன? உங்கள் ராசிக்கு பின்னாடி சனி வர்றது, உங்கள் ராசியிலேயே இருக்கிறது, உங்கள் ராசிக்கு அடுத்த ராசிக்கு போகிறது, இதை தான் நம்ம வந்து ஏழரை சனின்னு சொல்கிறோம். உங்கள் ராசிக்கு முதன்மை ராசிக்கு சனி பகவான் வந்தால் ஒரு 2.5 வருஷம், ராசியிலேயே ஒரு 2.5 வருஷம், ராசிக்கு அடுத்து ஒரு 2.5 வருஷம், இவ்வளோதான் கான்செப்ட். அப்போ ராசிக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல விரயத்தை கொடுப்பார். அடுத்த அஷ்டம் உடம்புல உட்காந்துருக்கும் போது உடம்பு வருத்தத்தை உருவாக்குவார். அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது தனப்பிராப்தியில கை வைப்பார். இதெல்லாம் தான் சனியோட குணங்கள். 12இல் வந்த சனி பகவான் வக்கரமாகும் போது விரயத்தை கொடுக்கறது நிறுத்துறதோடு இல்லாமல் உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள் யாருக்காவது இருந்ததுன்னா அதையெல்லாம் கூட சரி பண்ணுவார். 12 லக்னம்ங்கிறது உயிர் உடல், அதனுடைய 12ங்கிறது என்ன? உயிர் இழத்தல் அல்லது உயிருக்கு ஆபத்து போன்ற விஷயங்கள். அதை உருவாக்கி கொண்டிருந்த சனி பகவான் உயிருக்கு ஆபத்தை தருகிறார். உங்களுக்கு உயிர் ஆபத்திலிருந்து விடுதலை தருகிறார். ஐசியூல இருந்தார் சார், என்ன நடக்கும்னே தெரில, பயமா இருந்தது. அது எல்லாத்தையும் என்ன ஆகுது? இனிமே வந்து பயப்படவே தேவையில்ல. படுத்துட்டு இருந்தவர் எந்திரிச்சு நடப்பார், நடந்துட்டு இருந்தவர் எந்திரிச்சு ஓடுவார், தன் சொந்த காலில் நிற்க ஆரம்பிச்சிருவார். நம்ம கையில் எதுவுமே இல்லைங்கிறது தான் உண்மை. உண்மையை சொல்ல போனால் ஏழரை சனி இப்போ தான் மே மாதம் வந்துச்சு. ஜூன் ஜூலைக்கு அப்புறம் என்ன ஆயிடுது? சனி வக்ரமாயி அதோடு ஒரு 130 நாள் சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம். ஏன்னா 130 நாளில் எத்தனை நாள்? கிட்டத்தட்ட 3 மாதம் உங்களுக்கு லீவ் விடுறாரு சார். கிரகங்கள் எவ்வளோ ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரோ, நம்ம மேனேஜர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் தான். ஃப்ரைடே வரைக்கும் நம்ம manager strict officer. Saturday night அவ்வளோதான். சாட்டர்டேனா மேனேஜருக்கு வீக்கெண்டு மூடு வந்துடும். அப்பா ஒழிஞ்சாண்டா, எம்ட ஒழிஞ்சாண்டா. அப்போ அதனையும் கிரகப்பலனாக எடுத்துக்கணும். நமக்கானா சண்டே கூட ஒரு டைம் இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஆள் வீக்கெண்டானா ஓடி போயிடுற இவருடைய ஒரு குணத்தால் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் அப்படிதான். அப்படியே சுகராக அப்படியே அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே டைட்டெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. அப்பப்போ வக்கரமாயிருவாங்க. சார் மனுஷனே வக்கரமாகறான். தொடர்ந்து இப்போ தம்பி காயம்ட்டு இப்போ தான் சொல்ற, தொடர்ந்து மன அழுத்தம் வந்தால் மன அழுத்தம் will become வியாதின்றான் டாக்டர். மன அழுத்தத்திலே இருந்தீங்கன்னா அவ்வளோதான், செத்து போக வேண்டியதான். மன அழுத்தம் தான் உலகத்தின் மிகப்பெரிய. அப்போ மன அழுத்தம் அதிகமாகும் போது நம்மளுடைய ஃபேமிலி உறவுகளை பாதிக்குது. அது அந்த மாதிரி கிரகங்கள் என்ன பண்ணுது, தொடர்ந்து ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அதே வக்கரமாகி கொஞ்ச நாள் இப்படி ஆயிடுது. நல்லது பண்ணிட்டு இருந்தவன் திடீர்னு வக்கரமாகி என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான், ஏய்யா கிணத்த காணோம்னு ஒரு கேஸாயா, அந்த மாதிரி திடீர்னு கிரகங்கள் இப்படி தான் பண்ணும். 10ஆம் இடத்துல குரு வர்ற வரைக்கும் நல்லவர் தான், 10ல் குரு வந்தால் மட்டும் வேலையை பிடிங்கி விட்டுருவார். என்ன திடீர்னு இப்படி பண்ணுறான், அப்படி தான் பண்ணுவாங்க. கிரகங்களை யாரும் கேட்க முடியாது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரமாகி ஏழரை சனிலேருந்து ரிலீஸ் கொடுக்குறார். ஒரு 3 மாதம் மூச்சு விட்டுக்கிங்க. ஒரு 3 மாதம் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சனினால் பாதிக்கப்பட்டீங்களோ, தொழில் இழப்பு ஏற்பட்டது, எங்கே குருஜி காத்தடிக்க போனேன், சில கொட்டும் மழை காலம் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன், அந்த மாதிரி தான். நான் என்ன பண்ணாலும் சரி எனக்குன்னே ஒன்று நடக்குது. அது பெருமழை வந்தாலும் சரி எங்கள் வீட்டில் தான் வருது, பெரும் புயல் வந்தாலும் சரி என் ஜன்னல் வழியாக தான் அடிக்குது. பயங்கரமான இதெல்லாம் மாறிடும். இந்த 3 மாதத்திலே உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரும். தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு, இல்லற வாழ்க்கை கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு பெரிய ஃபேக்டர் தான். அந்த பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு இறைவனர்களாலே அந்த பிரச்சனை சரியாகும். அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமாகும் பொழுது மகிழ்ந்து கொண்டாடுவீர்கள். அம்மா எங்கே போயிருந்தீங்க? ஒரு 3-4 நாளாக ஆளை காணோம். இல்லை ஊட்டி வரைக்கும் அனிமூன் போயிருந்தோம். அனிமூன் போயிருந்தீங்களா? ஏங்க இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பண்ணுற வேலையா? சின்ன பசங்க நாங்களே எங்கள் ஊரில் இருக்கோம், இருந்துட்டு போ மேன். நான் மேசராசி, எனக்கு 12 கூடிய சனி பகவான் வக்கரமாயிட்டார், அப்படி தான் அனிமூன் போவேன்னு போங்க. ஸோ அப்போ மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. இதுவரைக்கும் நடந்த எல்லா விரயங்களும் மாறி இனிமேல் லாபங்கள் மட்டுமே வரப்போகிறது. அவுட் கோயிங்காக போயிட்டு இருந்தது, இனி இன்கமிங் மட்டும்தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அதை எழுதி வச்சுக்கோங்க. சனி பகவானை போல ஒரு கருணாமூர்த்தி இந்த உலகத்தில் யாரும் இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியா வார வாரம் வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள்லாம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஸ்ரீமடம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமடம் அப்படிங்கிறது வேர்ல்டுலேயே சாத்தனுடைய மடம் தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் அமைஞ்சிருக்கு. தினசரி 48, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் தினசரி ஒருத்தருடைய ராசி நட்சத்திரம்லாம் வச்சு சங்கல்பம் பண்ணி ஹோமங்கள்லாம் பண்ணித்தரோம். தினசரி யாகங்கள் நடக்குது. மத்தியானம் அல்லது சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் இந்த ஹோமங்கள் நடக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கோம், கூகுள் மீட் லிங்க்கு. அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.